Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வேறு லெவல் ட்விஸ்ட்டாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம சூர்யா வந்து அந்த ஊருக்கு வந்து வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு மாரிக்கு வந்து ஃபோன் அடிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மாரிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஏய், நம்ம அப்பா தான் பேசுகிறாங்க, ஃபோன் எடுத்து பேசுவோமா அப்படின்னு சொல்லிட்டு, சொல்லுங்கள் ஹஸ்பண்டு சார், எங்கே இருக்கீங்க? நான் இப்போ தான் ஊருக்கு வந்தேன். வேண்டிய ஃபங்க்ஷன்லாம் நல்லபடியாக செஞ்சு முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு இங்கேருந்து கிளம்ப வேண்டியதான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஹஸ்பண்டு சார், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்கங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. ஒரு பக்கம் தாரா பற்றின இருக்கிற விஷயம்லாம் நம்ம பூங்குன்றம் என்ன தான் வந்து ஆதாரம் புரியுமா சொன்னாலும் அந்த இடத்துல வந்து நம்ம மாரிக்கு வந்து யோசனை மேலே யோசனையாக இருக்குது. சரி, நம்ம எதுக்கும் வந்து பூங்குன்றம் ஆஃபீஸ்க்கு வந்து போயிட்டு வந்துடுவோம். இன்னொன்று இது மாதிரி கனவு வேற வந்திருக்கே, இந்த கனவு நிச்சயம் வந்து உண்மையாக தான் இருக்கும். ஆனால் என்ன ஏதுன்னு சரியாக வந்து புரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மாரி. சரின்னு சொல்லிட்டு பூங்குன்றம் ஆஃபீஸ்க்கு வந்து வேக வேகமாக போகிறாங்க. சொல்லுங்க மாரி, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இருக்கிறதுக்கான ஆதாரம் ஏதோ இருக்குங்கிற மாதிரி தான் பூங்குன்றத்துக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஃபோனில் வந்து பேசியிருக்காங்க. அதை என்ன ஏதுன்னு உங்கள்கிட்ட நேரடியாக வந்து பேசுகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து மாறி வந்து வந்துடுறாங்க. ஆஃபீஸில் வந்து உட்காடுறாங்க. தாரா இருக்கிறதுக்கான ஆதாரம் இருக்கா சொல்லுங்கள் பார்ப்போம், அது சூப்பரான ஆதாரமாக இல்லையா நான் சொல்கிறேன்னு சொல்லி பூங்குன்றம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம மாரி. நான் தாராவை வந்து கனவுல இது மாதிரி பார்த்தேன் அப்படின்னு சொல்லும்போது, இதில் யதார்த்தமான விஷயம், நீங்கள் தாராவை பற்றி யோசிச்சுட்டே இருக்கீங்க. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் தாரா வந்து இது மாதிரி இருக்கிறது தெரிஞ்சிருக்கிறதெல்லாம் கனவாக தான் இருக்கும். உங்களுக்கு மட்டும் இல்லை சார், முக்கால்வாசி பேருக்கு வந்து நான் சொல்கிறதெல்லாம் ஸ்டார்டிங்கில் வந்து ஒன்றுமே வந்து நம்ப மாட்டாங்க. அதுக்கப்புறம் அப்படியே நடக்குங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம மாறி அவங்களுக்கு இருக்கிற சக்தி வந்து சொல்லிடுறாங்க. எனக்கு நடக்கிறதெல்லாம் முன்கூட்டியே வந்து தெரிஞ்சிடும். நான் கண்ணை மூடி நெத்தியில் கை வச்சேன்னா அடுத்தடுத்தது என்னென்ன நடக்குங்கிற விஷயம்லாம் எனக்கு வந்து தெரிஞ்சிடும் சார். நிச்சயம் தாரா வந்து வரப்போகிறாங்க, அதுவும் சாமியார் கெட்டப்பில் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. என்ன சொல்கிறீங்கம்மா, இதுக்குன்னு நான் தாராவை வீதி வீதியாக போய் தேட முடியுமா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அவங்களுக்கு என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு சுத்தமாக வந்து புரியவே இல்லை. நீங்கள் தேடலாம் வேணாம், தோண்டி பார்த்தா போதும் அப்படின்னு மாறி வந்து இக்கு வச்சு பேசுகிறாங்க. என்னது தோண்டி பார்க்கணுமா, என்ன சொல்கிறீங்க? தாரா இருக்காங்கல்ல, அந்த இடத்துக்கு போயிட்டு இது மாதிரி பண்ணி பாருங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து தூக்கி வாரி போட்டுருது. நிச்சயம் இது கஷ்டமான வேலைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் உங்களால் இதை பண்ண முடியும் சார். எப்படி மாறி இதை நான் ஒத்துக்க முடியும்? நீங்களே சொல்லுங்கள் பார்ப்போம். இது எவ்வளோ பெரிய கஷ்டமான வேலை தெரியுமா? இன்னொன்று, இதை எப்படி நம்ம நேரடியாக வந்து போக முடியும்? நிச்சயம் நேரடியாக போக முடியாதுங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும் சார். அதனால தான் உங்கள்கிட்ட இது மாதிரி பேசினேன். எனக்காக நீங்கள் இந்த விஷயத்தை வந்து ஒத்துக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே பூங்குன்றம் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. மாறி செய்ய முடிஞ்சால் நான் ஈஸியாக வந்து செஞ்சிருவேன், முடியாதுங்கிற விஷயத்தையே வந்து நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இந்த விஷயத்த எப்படி நான் செய்கிறது அதுதான் ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து திங்க் பண்ணுறாங்க நம்ம பூங்குன்றம் அந்த இடத்துல. உடனே வந்து யோசிக்கிறாங்க, சரி மாரி உங்களுக்காக நான் செய்கிறேன், ஆனால் ரொம்ப பிரச்சனை தான், பார்த்துக்கலாம் எதுவாக இருந்தாலும் சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பூங்குன்றம் வந்து யோசிச்சுட்ருக்காங்க. ஒரு பக்கம் பைக் எடுத்துகிட்டு சரி மாறி சொல்கிறாங்க, இப்பயே போய் பார்த்துட்டு வந்துடுவோன்னு சொல்லிட்டு வேக வேகமாக பைக் எடுத்துகிட்டு அங்கே ஒருத்தரை மீட் பண்ணாங்களே அவங்கள வந்து பார்க்கலான் இருக்காங்க. என்ன சார் தாரா அம்மா வந்து டிசம்பர் 16ன்னு சொன்னீங்களே, அவங்கள பார்க்கலான்னு வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஆமாய்யா அவங்கள பார்க்க தான் வந்திருக்கேன், மாலை எதுவும் வச்சுட்டு வந்துட்டீங்களா, நான் வண்டியில் இருக்கா, நான் போய் எடுத்துகிட்டு வரணுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, மாலையெல்லாம் இல்லை, எனக்காக ஒரு உதவி செய்யணும். நான் என்ன சார் உங்களுக்கு உதவி செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. அவர் எனக்காக வந்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சார் சொல்கிறீங்க, நீங்கள் மிகப்பெரிய அதிகாரியாக இருந்துட்டு இப்படியெல்லாம் பேசலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் நான் அதிகாரி இல்லையா, அதிகாரி மாதிரி. அப்புறமேட்டுக்கு அவர் தனியாக வந்து அந்த தொழில் பண்ணுறாருல அந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்கிறாங்க. சார் நீங்கள் சூர்யாக்கா வந்து இது மாதிரி தேடுறதுல உதவி செய்யலாம், நான் ஏன் சார் உங்களுக்காக உதவி செய்ய முடியும், பெரிய பெரிய அதிகாரிங்கள்ட்ட போய் கையெழுத்து வாங்கிட்டு வாங்க சார், அப்படி பண்ணால் மட்டும்தான் இதெல்லாம் சாத்தியம், இல்லாட்டி வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி அவர் வந்து ஜகா வாங்கி பேசுகிறாரு. முடியவே முடியாதுன்னு. கஷ்டம்தான் ஐயா தெரியும், அதனால தான் வந்து நம்ம ரெண்டு பேருக்குள்ளே வந்து வேலையை முடிச்சுக்கலான்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட கேட்குறேன், தயவு செஞ்சு உதவி செய்யா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. சார் இதெல்லாம் பிரச்சனையாயிடும் சார், என்னாலலாம் முடியாது அப்படின்னு சொன்னோன்னே ஒரு 10,000 ரூபா வந்து அவங்கள்ட்ட வந்து கொடுக்குறாங்க நம்ம பூங்குன்றம். சரி சார் நீங்கள் ஏதோ இவ்வளோ சொல்கிறீங்க அதனால நான் ஒத்துக்கிறேங்கிற மாதிரி சொன்னோன்னே பணத்தை கொடுத்தோன்னே ஓகேன்ட்டாயா, இதுக்கு முதலையே வந்து கொடுத்துருக்கலாமோ அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம பூங்குன்றம். இருங்க சார் நான் போய் வந்து ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொல்லி அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. அவங்க வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க போல இருக்குது. உடனே அந்த மம்முட்டியை வச்சு இது மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. தாரா உண்மையிலே இருப்பாங்களா மாட்டாங்களா ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது அங்கே வந்து காசியை வந்து காட்டுறாங்க. காசியில் வந்து தாரா மட்டும் கேஷுவலாக வந்து உட்காந்து பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. அது தாராவா இல்லையான்னு தெரில, ஆனால் தாரா மாதிரி ஒருத்தவங்க வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் யாரோ ஒருத்தவங்க வந்து சாப்பாடு வந்து கொடுக்குறாங்க. அம்மா ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி கையெடுத்து கும்பிட்டுட்டு அவங்க மாட்டுக்கும் போயிட்டுருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம பூங்குன்றம். ஆர்வம் தாங்கலை, தாரா இருப்பாங்களா இல்லையா எனக்கே வந்து சந்தேகமாக இருக்குது, மாறி சொல்கிறத பார்த்தா தாரா ஒரு மேலே இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம பூங்குன்றம். அப்போன்னு பார்த்து தாரா இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தெரியுது. உடனே வந்து சரியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அவங்க முகத்துலேருந்து எல்லாத்தையும் பார்த்துட்றாங்க. பார்த்ததுக்கப்புறமேட்டுக்கு நீ ஆக வேண்டிய வேலையை பாரு நான் போகிறேன்னு சொல்லிட்டு பூங்குன்றம் மட்டும் தள்ளி வந்துடுறாங்க. தள்ளி வந்தோன்னா மாரிக்கு வந்து அப்படியே வந்து வண்டியை பார்க் பண்ண இடத்துலேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. என்னது பூங்குன்றம் அதுக்குள்ளேயே வந்து ஃபோன் அடிச்சிட்டாங்க. நான் பார்த்தம்மா தாரா இங்கே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னது தாரா இங்கே தான் இருக்காங்களா? ஆமான்னு சொன்னோன்னே எதுவுமே சொல்ல முடியல. ஃபோனை வந்து வச்சிடுறாங்க நம்ம பூங்குன்றம். சரி நம்ம முதல்ல இங்கேருந்து போவோம்னு சொல்லிட்டு பைக் எடுத்துகிட்டு மாதம் வந்து கிளம்புறாங்க. அந்த இடத்துல நம்ம பூங்குன்றம் வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் சூர்யா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம மாரிக்கு ஆட்டோவில் வந்து போயிட்டுருக்காங்க.
என்ன ஹஸ்பண்டு சார் வீடியோ காலில் வந்திருக்கீங்க, நான் பார்த்த ஊரை நீயும் பார்க்கணும்ல, அதனால தான் உனக்கு நான் இந்த இடத்த வந்து காட்டுறேன்னு சொல்லி சுற்றி சுற்றி காட்டிக்கிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இப்போ எதுக்கு வீடியோ காலில் வர்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மாரிக்கு வந்து கனவுல ஒரு விஷயம் வந்து தோணி இருக்குல்ல, ஒரு புது இடத்த பார்த்து அந்த இடத்துல தாரா இருக்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. ஆனால் இப்போ நம்ம சூர்யா வந்து எந்த இடத்துல இருக்காங்க? காசியில் தானே இருக்காங்க. இந்த விஷயம் வந்து மாரிக்கு வந்து அதான் சிங்க் ஆக மாட்டேங்குதுன்னா சூர்யா வந்து யதார்த்தமாக வந்து வீடியோ கால் காட்டி இது இந்த இடத்துல தான் தாரா இருக்காங்கங்கிற விஷயத்த வந்து புரிய வைக்கிறதுக்காக தான் வீடியோ காலில் வந்து காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சூர்யா அப்படியே வந்து காட்டிக்கிட்டு இருக்கிறப்ப எப்படி இருக்கு மாரி இந்த ஊர்லாம் அப்படின்னு சொன்னோன்னே சூப்பராக இருக்குங்க அப்படின்னு சொல்லும்போது, நான் இன்னொரு இடத்துக்கு போவேன் குளத்துக்கு பக்கத்தில், அங்கே ஏகப்பட்ட விஷயம்லாம் சூப்பராக அழகாக இருக்கும், அதையும் நீ பார்க்கணுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போனதுக்கப்புறம் நான் ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு திருப்பி வந்து வீடியோ காலில் வந்து வந்துடுறாங்க. அப்போன்னு பார்த்தா அவங்களுக்கு கனவுல வந்து என்னென்ன இடம்லாம் தோணுச்சோ அது எல்லாமே வந்து வீடியோ கால் மூலிமா சும்மா சுற்றி சுற்றி காட்டுறாங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னு வந்து மாரிக்கு வந்து யோசனையாயிடுச்சு. அப்போனா காசியில் தான் தாராம்மா இருக்காங்களா, அப்போனா பூங்குன்றம் வந்து தாராவை பார்த்தேன்னு சொன்னது என்னடா அது குழப்பத்துக்கு மேலே குழப்பமாக இருக்குது, திருப்பி நம்ம பூங்குன்றத்துக்கிட்ட சொன்னால் அவர் கொஞ்சம் கடுப்பாயிடுவாப்புல, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதிரடியாக மாதம் வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம மாரி சரிப்பா நான் பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் உன்னை இங்கே கூட்டிகிட்டு வரேங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. ஒரு பக்கம் பூஜை செய்கிறதுக்காக போகலான் இருக்கிறப்ப ஒரு பையன் தான் வச்சுக்கிட்டு அப்படியே வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்து யதார்த்தமாக வந்து இடிக்கிறாங்க. இடித்தோன்னே வந்து அவங்க பையன் வந்து கீழே வந்துடுது. சூர்யா வந்து எடுக்கலான் இருக்கிறப்ப சாரிங்க மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சார் நீங்கள் எடுக்காதீங்க சார், அந்த பையன் நான் உங்களுக்கு எடுத்து தரேங்கிற மாதிரி செம காமெடியாக வந்து பேசுகிறாங்க. உடனே வந்து இருங்க பரவாயில்ல இருக்கட்டுங்கன்னு சொல்லி சூர்யா வந்து எடுக்க போகலான் இருக்கிறப்ப அவரை வந்து தடுக்கிறாங்க. நான் எடுத்து தரேன் சார், அதுதான் சார் நான் பண்ண தப்புக்கான ஒரு பரிகாரமாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பையை எடுத்துகிட்டு அப்படியே அவர் மாட்டுக்கும் வாமா மின்னலுங்கிற மாதிரி வேக வேகமாக வந்து ஓடுறாங்க. சூர்யா வந்து பின்னாடியே துரத்திக்கிட்டே போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம், எப்படி இருந்தாலும் சூர்யா வந்து இந்த பையன் வந்து பார்த்துருவாங்க. அவங்க வந்து இந்த பையை வச்சு இப்படி இப்படி விளையாடும் போது அந்த பை கரெக்டாக வந்து தாரா பக்கத்தில் தான் விழுவ போகுது. சூர்யா வந்து அந்த பையை எடுக்கிற போது தாராவை பார்க்க அதிகபட்ச ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம்.